அல்லேலூயா. கரங்களை தட்டி ஆண்டவருக்கு நன்றி சொல்லாமா? நம்முடைய ஆண்டவர் ராஜாதி ராஜாவா இருக்கிறார். ஆமென். பெரியவராய் இருக்கிறார். ஆமென். அவர் உன்னதமானவராய் இருக்கிறார். ராஜாதி ராஜன். இந்த உலகத்துல எத்தனையோ ராஜாக்கள் இருக்கலாம், எத்தனையோ ராஜாக்கள் ஆளலாம். எல்லா ராஜாக்களுக்கும் மேலானவர், எல்லா ராஜாக்களையும் ஆளுகிறவர். ஆமென். ராஜாதி ராஜன் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை துதிப்பது, அவரை போற்றுவது நமக்கு கிடைத்த பாக்கியம். ஆமென். கர்த்தருடைய நாமத்தினால நம்ம எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். வேதவசனம் தான் சொல்லுகிறது, கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனங்கள் பாக்கியம், அவர் தமக்கு சொந்தமாய் தெரிந்து கொண்ட ஜனங்கள் பாக்கியம் உள்ளவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீ நானும், நீ நானும், ஆமென். நீ நானும் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகள் எல்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டவங்க. அல்லேலூயா. ஆகையினால தான் சங்கீதக்காரன் சொல்றாரு, சங்கீதம் 121வது சங்கீதத்துல, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன், வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும். நம்ம அவருடைய ஜனங்க, நம்ம அவருடைய பிள்ளைங்க. ஆண்டவர் நமக்கு ஒத்தாசை செய்வார். அல்லேலூயா. ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். அல்லேலூயா. அவர் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துகிற தேவனாய், நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய், நம்மை பாதுகாக்கிற தேவனாய், நித்தம் நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆகினால் அவருடைய திருமுக